Hi friends, Assalamulaikum. இன்றைக்கி நாங்கள் இந்த ஸ்ரீலங்காவில் இந்த ரொட்டினா இந்த பொல் ரொட்டி இந்த கடைகளில் சின்ன சின்ன குட்டியாக விற்க வச்சுப்பாங்க. அந்த போல் உங்களுக்கு வீட்டில் செஞ்சு எடுத்துக்கலும் வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இந்த ரொட்டி வந்து இன்றைக்கி நான் வேறு முறையில் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதோட பொல் ரொட்டி பொல் சம்பல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோ லாஸ்ட் வர நீங்கள் ஸ்கிப் பண்ண பாருங்கள். இதுக்கு வந்து நான் கோதுமை மாவு தான் எடுத்துட்டேன். கோதுமை மாவை நீங்கள் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ நான் ஒரு பவுலுக்கு இதை போட்டு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். இப்போ மாவு வந்து நான் ஒரு 250 கிராம் மட்டும் தான் சேர்த்துட்டேன். இப்போ இதோட வந்து நாங்கள் தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. நல்லா அரை முத்தல் தேங்காய், பச்சை தேங்காய் இருந்தால் தான் நல்லா பழுத்த தேங்காயை விட. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி அரிசி மாவும் சேர்த்துட்டேன். அப்போ இந்த ரொட்டி வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். சேர்த்த போகிற இதை எப்படி நல்லா ரெண்டையும் கலந்து விட்டணும். கலந்துட்ட போகிற இதுக்கு தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு தேங்காய் வந்து நீங்கள் நல்லா துருவி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த ரொட்டிக்கு நல்லா டேஸ்ட் ஆகிக்கும். தேங்காயெல்லாம் தேங்காய் கூடுதல் அளவு போடுற அளவுக்கு தான் நல்லா. அதோடு இன்னொன்று இன்றைய சேர்க்க போகிறேன். தேங்காய் போட்டு அதோட தண்ணி ஊற்றாமைக்கு தேங்காய் பால் ஊற்றி தான் ரொட்டி மாவு ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். தேங்காய் போட்ட போகிற இன்னும் அப்படி கலந்து விட்ட போகிறோம். நீங்கள் கையாலே தான் இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு வந்து உப்பு தான் சேர்த்துக்கலும். நான் வந்து கல் உப்பு கரைச்சி அந்த தண்ணி தான் சேர்த்துனேன். சேர்த்துன்னு அப்படி நல்லா மாவை கலந்து விட்டுக்கோங்க. இப்படியெல்லாம் கலந்துட்ட பிறகு இதோட வந்து இப்போ தான் தேங்காய் பால் சேர்த்து நான் இதை மாவை பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா கையால் நீங்கள் நல்லா அழுத்தி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த தேங்காய் பால் வந்து வடித்து அப்படி ஒன்றும் தேவையில்லை. சின்ன சின்ன தேங்காய் துண்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எல்லாம் கலந்துட்ட பிறகு மாவு வந்து இன்னும் இப்படி டோவார் ஷேப்பில் வரும். வரசல நீங்கள் இதோட வந்து ஒரு 2 கரண்டி மட்டும் இல்லாட்டி ஒரு கரண்டி மட்டும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து மாவு வந்து கையில் ஒட்டாது. சேர்த்து போகிற நல்லா என்ன அப்படியே கையால் நல்லா அழுத்தி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க மாவை. புதுசாக பார்க்குறோம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் வர வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ மாவை இப்படி நாங்கள் ரெடி பண்ணி இப்படி மூடி வச்சிடும் ஒரு 10 நிமிஷம் மட்டும். மூடின பிறகு நாங்கள் இதை அப்படி எடுத்து தட்டி எடுத்துக்க போகிறோம். தட்டினா சின்ன சின்ன குட்டியாக தான் இது செஞ்சு எடுத்துக்க போகிறேன். எப்படி நல்லா கையால் நீங்கள் இப்படி அழுத்தி நீங்கள் மாவை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் இப்படி பெரிய ஒரு வட்டமாக இன்னும் இப்படி தான் இருக்கணும். இதில் வந்து நான் சின்ன சின்ன குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு கப் இல்லாட்டி குக்கீஸ் அந்த கட்டர் இருந்தால் அதாலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த பெரிய ரொட்டி சுட்டு சாப்பிட்றத விட இந்த சின்ன சின்ன குட்டியாக சுட்டு சாப்பிட்டா சின்னவங்களுக்கு நல்ல விருப்பம். இந்த சின்ன குட்டி ரொட்டின்றதால இன்னும் இப்படி ஓரங்களும் தடிமானமாக இருந்தால் இன்னும் அப்படி கையால் கொஞ்சம் அழுத்திக்கோங்க. ஒரு தோசைக்கெல்லாம் நல்லா சூடாகி வந்த போகிறோம் இந்த ரொட்டியை நீங்கள் போட்டுறணும். போட்டு ஒரு பக்கம் நல்லா சூடாகி வெந்து வந்த போகிறோம் அடுத்த பக்கம் திருவி போட்டுறணும். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கூட்டி தான் குறைச்சும் தேவையில்லை, மீடியத்தில் வச்சாலே போதும். இப்போ இதுக்கு வந்து ஒரு சம்பல் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து காஞ்ச மிளகாய் தான் இதை சுட்டு நிற்கிறேன். இந்த காஞ்ச குச்சிக்கு வந்து சுட்டு போட்டு அந்த சம்பல் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட சின்ன வெங்காயம் மட்டும் தான் செய்ய போகிறேன். ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, மாசி தூள் அதை சேர்த்து அதோடு நாங்கள் இப்போ சுட்ட கொச்சிக்கையும் கையால் என்ன எப்படி வச்சு போட்டுட்டேன். இது சுட்ட கொச்சிக்கை போட்டு செஞ்சால் இது நல்ல ஒரு மணம் கூட இந்த சம்பல். அதோட தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டேன். போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்த போகிற இதை வந்து நான் அரைச்செடுத்துக்க போகிறேன். இது அம்மியிலே அரைச்செடுத்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் வரும். இல்லாட்டி உங்களுக்கு ஒரு சின்ன அந்த சின்ன உலக்க உரலில் போட்டு உங்களுக்கு இடிச்சியும் எடுத்துக்கலும். இப்போ இதை இப்போ ஒரு பவுலில் மாற்றி இதுக்கு வந்து எலுமிச்சை சாறு சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு இந்த பொல் சம்பல் இல்லாட்டி கட்டை சம்பல் செஞ்சும் இந்த ரொட்டி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த டைமுக்கு நீங்கள் உப்பு அதோட புளி எல்லாம் கணக்காண்டு பார்த்துக்கோங்க, செக் பண்ணி போதாட்டி உங்களுக்கு இது கூட சேர்த்துக்கலும். இப்போ இந்த ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்த பிறகு இப்படி தான் நிற்கிது. இப்போ இதோட வந்து இந்த சம்பலும் தொட்டு சாப்பிட்றது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் ஒரு முறை இந்த ரொட்டியை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வரும். ஏன்னா இதில் தேங்காய் பால் சேர்த்து சேர்க்குறதால. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.